Tirunelveli மாவட்ட காசநோய் மையத்தின் சார்பாக மேலப்பாளையம் அரசு மருத்துவமனையில் உலக காசநோய் தின நிகழ்ச்சி இணை இயக்குநர் நலப்பணிகள் லதா தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் இணை இயக்குநர் பேசும்பொழுது, Tirunelveli மாவட்டத்தில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காசநோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களில் இருபத்தைந்து சதவீதம் பேருக்கு சர்க்கரை நோயும் உள்ளது. மேலும் சர்க்கரை நோயாளிகளுக்கு காசநோய் வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். நோயாளிகள் விரைவில் குணமடைய காசநோய் தடுப்பு மருந்துகளோடு புரதச்சத்து மிகுந்த உணவினையும் உட்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் காசநோயாளிகள் இருபத்தைந்து நபர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்பட்டன. காசநோய் ஒழிப்பு என்பது மருத்துவர் துறையினர் மட்டுமல்லாது பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயலாற்றினால் மட்டுமே சாத்தியம் என்று தெரிவித்தனர். துணை இயக்குநர் மருத்துவ பணிகள் Tirunelveli மருத்துவர் துரை காசநோய் ஒழிப்பில் சவால்களும் சாதனைகளும் என்ற தலைப்பில் கருத்துரை வழங்கினார். இவ்விழாவில் மாவட்ட சுகாதார அலுவலர் கீதா ராணி, மருத்துவர் ராமநாதன், துணை இயக்குநர் மருத்துவ பணிகள் மற்றும் குடும்ப நலம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக மேலப்பாளையம் அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் ஹன்னா சாந்தி வரவேற்புரை வழங்கினார். Tirunelveli மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நெஞ்சக நோய் பிரிவு மருத்துவ அலுவலர் நடராஜன் நன்றியுரை வழங்கினார். நிகழ்ச்சியினை மருத்துவர் ஜெயந்த சீலி தொகுத்து வழங்கினார். விழாவின் முடிவில் அரசு அலுவலர்கள், மேலப்பாளையம் அரசு மருத்துவமனை பணியாளர்கள் மற்றும் Tirunelveli மாவட்ட காசநோய் பணியாளர்களால் காசநோய் எதிர்ப்பு உறுதிமொழி எடுக்கப்பட்டது.
உறுதிமொழி. எனது மாவட்டத்திலிருந்து காசநோயை முழுமையாக நீக்கிடவும் பொதுமக்களிடையே முழுமூச்சுடன் பாடுபடுவேன் என்று நான் உறுதியளிக்கின்றேன். எனது மாவட்டத்தில் காசநோயால் பாதிக்கப்பட்ட நபர்களும் அவர்களது குடும்பத்தாரும் ஆரோக்கியமான வாழ்வினை உயர் தரத்துடன் பெற்றிட தேவையான நீக்கிடுவேன் என்று நான் உளமாற உறுதியளிக்கின்றேன். எனது மாவட்ட பிரதிநிதிகள் ஆகியோருடன் ஒன்றிணைந்து காசநோய்க்கான தரமான சிகிச்சையையும் ஆதரவையும் பாதிக்கப்பட்டோருக்கு வழங்கிட விழிப்புடன் செயல்படுவேன் என்று நான் உளமாற உறுதியளிக்கின்றேன். எனது.
என்னும் இயக்கத்தில் கலந்து கொண்டு காசநோய் இல்லா இந்தியா என்ற நிலையை விரைவில் அடைந்திட என் முழு ஒத்துழைப்பையும் நல்கிடுவேன் என்று நான் நெஞ்சார உறுதியளிக்கின்றேன். நன்றி.